إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر.
فقد قال الله تبارك وتعالى في محكم التنزيل والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. கணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் சங்கையான ஜும்மாவுடைய நாளையிலே மிகவும் சங்கையான ஒரு இடத்தில் அல்லாஹ் நம்மை எல்லாம் ஒன்று சேர்த்து வைத்ததை போன்று மறுமை நாள் ஆகிரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் அமரக்கூடிய பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் நம் குடும்பத்தாருக்கும் வருங்கால நம்முடைய சந்ததிகளுக்கும் காலம் சென்ற நம்முடைய முன்னோர்களுக்கும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் முழுமையாக தந்தருள் புரிவானாக. ஆமீன். கணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீனும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தவர்களுக்கோ ஒரு குறிப்பிட்ட நிறத்தை உடையவர்களுக்கோ ஒரு குறிப்பிட்ட காலத்தவருக்கோ கடவுளும் அல்ல, இறை தூதரும் அல்ல. அல்லாஹுவும் அல்லாஹுடைய திருத்தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அகில உலகத்திற்கும் இறைவனாக இறை தூதராக என்றும் அவர்கள் திகழ்ந்து கொண்டே இருப்பார்கள் என்பதை உலக புதமறியாம் அல் குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு சான்றாக திகழ்ந்து கொண்டிருக்கின்றது.
உலகத்தில் வாழக்கூடிய எல்லா சமுதாய மக்களுக்கும் அல்லாஹுதான் கடவுள். அதை நம்பினாலும் சரிதான், நம்பாவிட்டாலும் சரிதான். உலகத்தில் வாழக்கூடிய எல்லா சமுதாய மக்களுக்கும் நேர்வழி காட்டக்கூடியவர்கள் நம் உயிரினும் மேலான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான். எனவேதான் உலக சமுதாய மக்கள், உலகத்தினுடைய ஒட்டுமொத்த மக்களும் நன்மையின் பக்கம் வர வேண்டும் என்பதற்காக அல் குர்ஆனும் அல் ஹதீஸும் ஒவ்வொரு நாளும் குரல் கொடுத்துக் கொண்டே இருக்கின்றது. இதை நீங்கள் செய்யுங்கள், இதை நீங்கள் செய்யாதீர்கள், இதை நீங்கள் சாப்பிடுங்கள், அருந்துங்கள், இதை நீங்கள் சாப்பிட வேண்டாம், அருந்த வேண்டாம் என்று அல் குர்ஆனும் அல் ஹதீஸும் 14.5 நூற்றாண்டு காலமாக அறைகூவல் விடுத்துக் கொண்டேதான் இருக்கின்றது. திருக்குர்ஆன் ஒரு காரியத்தை செய்யக்கூடாது என்று தடுத்து விட்டால் அது முஸ்லிம்களுக்கு மாத்திரம் தடை அல்ல, உலகத்தில் வாழக்கூடிய எல்லா சமுதாய மக்களுக்கும் ஒட்டுமொத்தமான தடைதான் அந்த தடை. அந்த தடையை மீறாமல் உலகத்தில் வாழுகின்ற ஒவ்வொருவரும் அவர்கள் ஆரோக்கியமானவர்களாக, வெற்றியாளர்களாக, சந்தோஷமானவர்களாக இந்த உலகத்தில் வாழ்வார்கள் என்பதில் மாற்று கருத்திற்கு இடமே கிடையாது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீனும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சில பானங்களை, சில உணவுகளை ஒட்டுமொத்த மனித சமுதாயத்திற்கும் தடை செய்திருக்கிறார்கள். அவற்றை சாப்பிடுவதோ மருந்தாக அருந்துவது கூட மார்க்கத்தில் கூடாது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள். உதாரணத்திற்கு சொல்வதாக இருந்தால் மதுபானம், போதை பொருட்கள் இன்றைக்கு தடை விதித்து பேயாட்டம் ஆடிக்கொண்டிருக்கின்றன. இஸ்லாமிய இளைஞர்களையும் இளம் பெண்களையும் கூட அந்த மது என்னும் அரக்கன் விட்டு வைக்கவில்லை. இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்தவர்களோ அந்த மதுவிற்கு அடிமையாகத்தான் இருக்கிறார்கள். சகோதர சமுதாயத்தை சார்ந்தவர்களும் அந்த மதுவிற்கு அடிமையாகத்தான் இருக்கிறார்கள். ஆனால் இஸ்லாம் என்ன சொல்லுகிறது? மதுபானம் அருந்துவது என்பது மார்க்கத்தில் தடை, அது பெரும்பாவம், தண்டனைக்குரிய குற்றம். உலகத்திலேயே அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தண்டனையை ஏற்படுத்துகிறார்கள். அவ்வளவு பெரிய குற்றம். சில பேர்த்த கொலை செய்யணும்னா நாங்க கொலை செய்ய மாட்டேங்கிறவாங்க.
விபச்சாரம் பண்ணுங்கன்னா விபச்சாரம் பண்ண மாட்டேன்றவாங்க. கொள்ளையடித்து விட்டு வாருங்கள் என்று சொன்னால் நாங்கள் கொள்ளையடிக்க மாட்டோம் என்று சொல்வார்கள். ஒரு குவாட்டு வாங்கி தர அடிக்கிறான்னு கேட்டா பரவாயில்லைன்றவாங்க. இந்த குவாட்டு உள்ள போச்சு அப்படின்னா அவன் கற்பழிக்கின்றான், கொள்ளையடிக்கின்றான், குற்றத்தை மறைப்பதற்காக கொலை செய்கின்றான். ஆக எல்லா தீமைகளுக்கும் அந்த மதுதான் ஆணிவேராக மூலப்பொருளாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதை இன்றைக்கு நாம் நிதர்சனமாக பார்த்து வருகின்றோம். இதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்துல்லாஹி இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி தாரகுத்னி அப்படிங்கிற நூல்ல பதிவு செய்யப்படுகிறது. அல் ஹம்ரு உம்முல் ஹபாயிஸ், போதை பொருளாகிறது எல்லா குற்றங்களுக்கும் அதுதான் ஆணிவேர். மற்றொரு ஹதீஸை திறந்து பார்க்கின்றோம். அல் ஹம்ரு ஜும்மாவுல் இஸ்மி, பாவங்கள் அனைத்திற்கும் அதுதான் அடிப்படை காரணம். சரக்கு உள்ள போயிட்டு அப்படின்னா எல்லா குற்றங்களையும் செய்கின்றான். குற்றத்தை மறைப்பதற்காக கடைசியில கொலையும் செய்து விடுகிறான் என்பதை இன்றைக்கு சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் கிடையாது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மதுபானத்தை முற்றிலுமாக ஹராமாக்கி விட்டார். திருக்குர்ஆனுடைய 5வது அத்தியாயம் சூரத்துல் மாயிதா, அதுல 90, 91வது வசனத்தை நாம் திறந்து பார்க்கின்றோம். அல்லாஹ் சொல்கின்றார், யா அய்யுஹல்லதீன ஆமனூ, இறை நம்பிக்கை கொண்டோரே, இன்னமல் ஹம்ரு மது, வல் மைசிர் சூதாட்டம். சூதாட்டம் என்று சொன்னால் பணத்தை வைத்து ஆடினாலும் ஹராம் தான். பணம் இல்லாமல் நேரத்தை போக்குவதற்காக சில பேர் சீட்டை கட்டு வச்சு தாண்டிக்கிட்டு இருப்பாங்க. ட்ரெயின் எல்லாம் போனா அப்படின்னா தூங்கவே முடியல, ட்ரெயின்ல உட்கார்ந்து விளையாடுறாங்க, பணத்தை வச்சுக்கிட்டு விளையாடுறாங்க, பக்கத்துல கோட்டை வச்சுக்கிறாங்க. எத்தனை பெண்கள், எத்தனை முதியவர்கள், எத்தனை குழந்தைகள் அங்கே பயணம் செய்வார்கள். அதுவெல்லாம் அவர்களுக்கு அக்கறையே கிடையாது. அவர்கள் ஜாலியாக செல்ல வேண்டும். அப்ப ட்ரெயின்ல உட்கார்ந்துட்டு சீட்டு விளையாடுறாங்க, ட்ரெயின்ல உட்கார்ந்துட்டு மதுபானத்தை அருந்துகின்றார்கள். நேற்று கூட சென்னை பட்டணத்திலே ஒரு வடமாநிலத்தை சார்ந்த ஒரு இளைஞர் பயங்கரமான முறையிலே போதை வஸ்துக்களை உள்ளே தள்ளிவிட்டு அநாகரிகமான முறையிலே பெண்களுக்கு மத்தியிலே நடந்து கொண்டிருக்கிறார். வலைதளங்களிலே நாம் பார்த்து வருகின்றோம். அருமையானவர்களே, அல்லாஹ் சொல்லுகின்றான், மதுபானம், சூதாட்டம், அதே நேரத்தில் பீடத்தை நட்டி வைத்து அதற்கு முன்னால் பலிப்பிராணிகளை அறுப்பது, இதுவும் ஹராம் தான். அதே நேரத்தில் நாம ஒரு கடையை திறக்க போறோம், திறக்கலாமா வேண்டாமா? 2 சீட்ல எழுதி போட்டு என்ன செய்யறது அப்படின்னா, அதுக்கு ஒரு கல்லை நட்டி வச்சிருப்பாங்க. அதுக்கு முன்னால போட்டுட்டு கண்ணை மூடிக்கிட்டு எடுப்பாங்க. நீ திறக்கலாம் என்றால் அது கடவுளுடைய உத்தரவு, திறக்கக்கூடாது என்றால் அது கடவுளுடைய உத்தரவு. அப்ப நம்ம அதன்படிதான் செயல்பட வேண்டும் என்று அவர்கள் செயல்படுவார்கள். இந்த நான்கையும் அல்லாஹ் ஹராமாக்கிவிட்டு அல்லாஹ் சொல்லுகின்றான், ரிஜுசுன், அவைகளெல்லாம் அசுத்தம். மதுபானம் அசுத்தம், சூதாட்டம் அசுத்தம், பலிபீடங்களுக்கு முன்னால் பலியிடுவது அசுத்தம், அம்பி எறிந்து குறி கேட்பது அசுத்தம், இதுவெல்லாம் அசுத்தம் என்று சொல்லிவிட்டு மின் அமலி ஷைத்தான், இவைகளெல்லாம் ஷைத்தானின் செயல்கள். மது அருந்துவது அல்லாஹ்வுடைய காரியமா, நல்லடியார்களின் காரியமா? அது ஷைத்தானின் காரியம் அல்லாஹ் சொல்லுகின்றார். ஃபஜித்தனி போகு, அவைகளை விட்டு நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள். லஅல்லக்கும் துஃப்லிஹூன், இவைகளை செய்யாமல் இருந்தால் உங்களுக்கு வெற்றி, இவைகளை செய்தால் உங்களுக்கு முழுமையான தோல்வி என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த வசனத்தின் மூலமாக மதுபானத்தை ஹராமாக்கி விட்டார். இன்னைக்கு இஸ்லாமிய சமூகத்துல சில பேர் போதைக்கு அடிமையாக இருக்கிறார்கள். அவங்களுடைய வாதம் என்ன தெரியுமா? பெருமானாருடைய காலத்துல போதை என்பது, மது என்பது திரவமாகத்தான் இருந்தது. நாங்கள் திரவமாக இருக்கின்ற மதுபானத்தை தொட்டு கூட நாங்கள் பார்க்க மாட்டோம். அப்ப என்னப்பா செய்வீங்க? நாங்கள் கஞ்சா அடிப்போம், அபின் யூஸ் பண்ணுவோம், அதே நேரத்தில் போதை ஊசிகளை உடம்பில் நாங்கள் செலுத்திக் கொள்வோம். இப்படியெல்லாம் விதண்டாவாதம் பேசுவார்கள் என்ற காரணத்திற்காக 14.5 நூற்றாண்டுகளுக்கு முன்பே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கக்கூடிய செய்தி முஸ்லிம்ல 5329வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. குல்லு ஷராபின் அஸ்கர ஃபஹுவ ஹராமுன், போதை தரக்கூடியது எதுவாக இருந்தாலும், அது திரவமாக இருக்கட்டும், ஊசியின் மூலமாக ஏற்றக்கூடிய மருந்தாக இருக்கட்டும், அல்லது கஞ்சாவாக இருக்கட்டும், இன்னைக்கு இளைய சமுதாயம் பல வகையான போதை மாத்திரைகளுக்கு அவர்கள் அடிமையாக இருக்கிறார்கள். மாத்திரை ரூபத்தில் இருக்கட்டும், போதை தருகிறதா அது ஹராம். குல்ல முஸ்கிரின் ஹராமுன், குல்ல முஸ்கிரின் ஹம்ருன், போதை தரக்கூடியது எதுவாக இருந்தாலும் அதுவெல்லாம் மதுதான், மதுபானத்தில் கட்டுப்பட்டதான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவித்து காட்டுகிறார்கள். அருமையானவர்களே, பெருமானாருடைய காலத்துல மது ஆகமாக்கப்பட்டது, ஆகமாக இருந்தது. பிற்காலத்துல தான் அல்லாஹ் ஹராமாக்கி விட்டான். ஹராமாக்கப்பட்ட பின்னாலேயும் சில நபித்தோழர்கள் மதுவை அருந்தி இருக்கின்றார்கள். எந்த அளவிற்கு என்று சொன்னால், அலி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி அபூதாவுதுல 4483வது செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. அலி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஜலத ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபில் ஹம்ரி வ அபூபக்கரின் 40. ரசூலுல்லாஹுடைய காலத்திலேயும் சையதுனா அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு முதலாவது ஜனாதிபதி அவர்களின் காலத்திலும் மதுபானம் அருந்தியவர்களுக்கு 40 அடிகள் கொடுக்கப்பட்டது. அடியா எப்படிப்பட்ட அடி? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய நபித்தோழர்கள் சொல்லி காட்டுவார்கள், நாங்கள் செருப்பால் அடிப்போம், பச்சை மட்டையால் நாங்கள் அடிப்போம், குற்றவாளியை கேவலப்படுத்துவதற்காக அல்ல, அவனை திருத்துவதற்காக, அவனை பார்த்து மற்றவர்கள் திருந்த வேண்டும் என்பதற்காக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 40 அடிகள் அடித்தார்கள் என்று அலி ரலியல்லாஹு அன்ஹு இந்த ஹதீஸ்ல சொல்றாங்க. கத்தாத்தார் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி இப்னு மாஜால பதிவு செய்யப்படுகிறது. ஜலதபில் ஜரீர் வன்னி ஆலி, ஜரீர்னா ஈச்ச மரத்தினுடைய பட்டை, அதை வைத்து 40 அடி அடிப்பார்கள். செருப்பை கலட்டி அடித்திருக்கிறார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்ப இந்த அளவுக்கு கசையடி கொடுக்கிறாங்கன்னா அது எவ்வளவு பெரிய குற்றம் என்பதை நாம் எண்ணி பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரியில 6777வது செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. ரசூலுல்லாஹ் வந்து ஒருவரை அழைத்து வரப்படுகிறார். ஃபுல் மப்புல இருக்கிறார், போதையில இருக்கிறார். போதையில இருக்கும்போது ரசூலுல்லாஹ் அடிக்க மாட்டாங்க, அவன் பட்டு போய் சேர்ந்துருவான் அந்த ஆளு. போதையெல்லாம் தெரிஞ்ச பின்னால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இவ்ரிபூஹு, இவனுக்கு நீங்கள் தண்டனையை வழங்குங்கள் என்று சொன்னார்கள். இப்ப அபூ ஹுரைரா சொல்றாரு, ஃபமின்னா அல்லாரிபு பியதிஹி, எங்களில் சிலர் அந்த குற்றவாளியை கையால் அடித்தோம். ஃபமின்னா அல்லாரிபு பினஅலிஹி, எங்களில் சிலர் செருப்பை கலட்டி நாங்கள் அடித்தோம். வல்லாரிபு பிசௌபிஹி, எங்களில் சிலர் ஆடைகளை முறுக்கி முறுக்கப்பட்ட ஆடையை வைத்து நாங்கள் அடித்தோம். முறுக்கப்படாத ஆடையை வச்சு அடிச்சா ஒத்தடம் கொடுக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆடையை முறுக்கி சுழட்டி நாம் அடிச்சா அப்படின்னா தான் அவருக்கு வேதனை ஏற்படும்.
40 அடி அடிச்சாச்சு. அடிச்ச உடனே அந்த குற்றவாளியை பார்த்து சில நபர்கள் சொன்னார்கள், அஹ்ஸாக்கல்லா, அல்லாஹ் உன்னை கேவலப்படுத்துவானாக என்று சொன்னார்கள். தண்டனையெல்லாம் பெற்ற பின்னால அந்த குற்றவாளியை பார்த்து அல்லாஹ் உன்னை இழிவுபடுத்துவானாக, கேவலப்படுத்துவானாக என்று திட்டினார்கள். இந்த செய்தி ரசூலுல்லாஹ்வுக்கு போன உடனே ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, லா தக்கூலு ஹாக்கதா, அவர் தான் செய்த குற்றத்திற்கு தண்டனை வாங்கிவிட்டாரே, உண்மையா நீங்க அவரை திட்டுறீங்க? அவரை திட்டுவதன் மூலமாக ஷைத்தானுக்கு நீங்கள் உதவி செய்து விடாதீர்கள். இவர் தண்டனை குற்றத்திற்கு தண்டனை பெற்ற பின்னால் அவரை திட்டினால் அது ஷைத்தானுக்கு உதவி செய்வதற்கு சமம் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்பதை ஹதீஸ்களிலே நாம் பார்த்து வருகின்றோம். அருமையானவர்களே, இன்றைக்கு நாம் பார்க்கின்றோம், மது அருந்துவது என்பது அது ஒரு குற்றமான செயலே அல்ல. மது அருந்தக்கூடாது என்று திருவள்ளுவர் சொல்லுகிறார். புலால் உண்ணாமை, மது அருந்துவது கூடாது. ஈரோட்டில ஒரு டாஸ்மாக், டாஸ்மாக்கு மேல யார் போட்டோ வச்சிருக்கிறாங்க அப்படின்னா பெரியாருடைய போட்டோவை வச்சிருக்கிறாங்க. பெரியார் என்ன சொன்னாரு? மதுவை அருந்தாதே, கடவுளை கற்பிப்பவன் முட்டாள், பிரார்த்தனை என்பது பேராசையின் மறுபக்கம் என்றெல்லாம் சொன்னவர் தான் பெரியார். ஆனா அவர் மதுவிலக்கை அமல்படுத்தினார், மதுவிலக்கு கூடாது என்று பிரச்சாரம் செய்தார். அவர் போட்டோவை தூக்கி எங்க வச்சிருக்கிறாங்க? டாஸ்மாக்கு மேல வச்சிருக்கிறாங்க. உடனே அவருடைய சகாக்கள்லாம் சேர்ந்து ஆர்ப்பாட்டம் செஞ்ச உடனே மறுநாள் காலி பண்ணியாச்சு. கடையை காலி பண்ணல, போட்டோவை காலி பண்ணியாச்சு. அப்ப இந்த அளவிற்கு தான் இந்த நாட்டிலே மது அரக்கர்கள் அதிகமாக தலைவிரித்து ஆடுவதை நாம் பார்த்து வருகின்றோம். இன்றைக்கு கேரள அரசு இன்னைக்கு ஒரு சட்டத்தை பாஸ் பண்ணி இருக்கிறாங்க. இன்னும் மதுபானம் என்பது கண்ணாடி குடுவைகள் கொடுக்கப்படாது, பிளாஸ்டிக் பாட்டில தான் நாங்க கொடுப்போம். பிளாஸ்டிக் பாட்டில் திருப்பி கொடுத்தா அதுக்கு 20 ரூபா கொடுப்பாங்களாம். இது மதுவை ஒழிப்பதற்கு இது முயற்சி செய்யுமா, துணை நிற்குமா என்று சொன்னால் நிச்சயமாக துணை நிற்காது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல பெருமானாருக்கு வேண்டப்பட்டவராக இருக்கட்டும், வேண்டப்படாதவராக இருக்கட்டும், குற்றத்தை தான் பெருமானார் பார்த்தார்களே தவிர ஆளை பார்த்து சட்டத்தை சொல்லல. ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல நம்ம அடிக்கடி கேள்விப்பட்டிருப்போம், பாத்திமாங்கிற பெண் திருடி விட்டார்கள், உயர்ந்த குலத்தை சார்ந்தவர்கள். அப்ப சஹாபாக்களை சில பேர் வந்து யாரு சொல்லலாம், அந்த அம்மா ஒரு உயர்ந்த குலத்தை சார்ந்தவர், நீங்க பார்த்தும் பாராமையுமா விட்டுருக்கல அப்படின்னு சொல்லும் பொழுது பெருமானார் கடுமையாக கோபப்பட்டார்கள். கோபப்பட்டு என்ன சொன்னாங்க? என் மகள் பாத்திமா திருடினாலும் அவளது கரத்தை வெட்டுவதற்கு நான் பின்வாங்க மாட்டேன். அப்படி இருக்க வேறொரு பெண்ணுடைய கரத்தை நான் துண்டிக்காமல் இருக்க முடியுமா? அந்த பெண்ணை அழைத்து வாருங்கள் என்று சொல்லி அந்த பெண்ணுடைய கரத்தை வெட்டினார்கள் என்பதை ஹதீஸ்களிலே நாம் பார்த்து வருகின்றோம். ரசூலுல்லாஹ்வுடைய சபையில ஒருத்தர் இருப்பார், அவர் பேரு அப்துல்லா. புகாரில வந்து 6780வது ஹதீஸாக இந்த செய்தி பதிவு செய்யப்படுகிறது. அவர் பேரு அப்துல்லா. அவருக்கு பட்ட பேர் என்ன அப்படின்னா ஹிமார். ஹிமார்னா கழுதை என்பது பொருள். இவர் ரசூலா கூடயே இருப்பார். இவர் என்ன செய்வார் தெரியுமா? ரசூலுல்லாவை சிரிப்பு காட்டிக்கிட்டே இருப்பார். எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒரு ஜோக்கு சொல்லி பெருமானாரை சிரிக்க வைப்பதுதான் இவருடைய பழக்கம். ஆனா ரசூலுல்லாஹ் எப்போதுமே தன்னோடையே வைத்திருப்பார்கள். ஒரு நாள் அவரை அழைத்து வருகிறார்கள் சஹாபாக்கள். எப்படி அழைச்சிட்டு வராங்க? ஃபுல் மப்புல வராரு. நபி தோழர் தான், பெருமானாருக்கு வேண்டப்பட்டவர் தான், அப்துல்லா என்று பெயர் சூட்டப்பட்டவர் தான். ஃபுல் மப்புல வந்த உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இவருக்கு கொடுக்க வேண்டிய தண்டனையை நீங்க கொடுக்கின்ற உடனே சஹாபாக்கள் 40 அடி அடித்தார்கள். கொஞ்ச நாள் கழிச்சு மறுபடியும் மப்புல தான் வாராரு, மறுபடியும் 40 அடி. திரும்பவும் மப்புல தான் வந்தாரு, மறுபடியும் 40 அடி. இப்ப சஹாபாக்களை சில பேர் சொன்னாங்க, அல்லாஹு மல்அன்ஹு, யா அல்லாஹ் இவர் மீது உன்னுடைய சாபத்தை நீ இறக்குவாயாக என்று சஹாபாக்கள் திட்டுகின்ற பொழுது சஹாபாக்கள் சொல்றாங்க, நீ எத்தனை தடவை மதுபானத்தை அருந்திட்டு தண்டனையை வாங்கிட்டு மறுபடியும் அருந்திவிட்டு இப்படியே நீ ஏமாற்றிக் கொண்டிருப்பாயா அப்படிங்கிற பாணியில சஹாபாக்கள் சொல்லும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், லா தல்அனுஹு, அவரை நீங்கள் சபிக்காதீர்கள். இப்ப நமக்கு நாட்டுல பாருங்க, ஒரு ஆளை ஏதாவது ஒரு குற்றம் செய்து விட்டு ஜெயிலுக்கு போயிட்டு வெளியே வந்தார் அப்படின்னா அவரை எல்லாருமே ஏளனமாகத்தான் பார்ப்பார்கள், கேவலமாகத்தான் பார்ப்பார்கள். இது பார்ப்பதே சரி அல்ல. ஆனா தண்டனை வழங்கப்பட்ட ஒரு தண்டனை குற்றவாளியை தண்டனைக்கு பின்னால் சபிப்பதோ அவரை கேவலப்படுத்துவதோ இந்த மார்க்கம் தடை செய்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஃபவல்லாஹி மா அலிம்து, இவர் குறித்து நான் அறிந்தது என்ன தெரியுமா? இன்னஹு யுஹிப்புல்லாஹ வ ரசூலா, இவர் மதுபானத்தை அருந்தினாலும் கூட அல்லாஹ்வையும் ரசூலையும் அதிகமாக பிரியப்படுகிறார் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார். அருமையானவர்களே, மதுபானத்தை அருந்தக்கூடியவர் அவருக்கு தெரியாத பாசையெல்லாம் பேசுவார், தத்துவங்களை எல்லாம் கொட்டி தள்ளிடுவார். அதை நம்ம பார்க்கத்தான் செய்கின்றோம். அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹுமா இவர்களை குறித்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், அல்லாஹ் அல் குர்ஆனை எப்படி இறக்கி வைத்தானோ அப்படியே ஒருவர் ஓத நீங்கள் கேட்பதற்கு ஆசைப்பட்டால் அப்துல்லா இப்னு மசூதை ஓதச் சொல்லி நீங்கள் கேளுங்கள். ரசூலுல்லாஹ் என்ன செய்வாங்க தெரியுமா? அப்துல்லா இப்னு மசூதை அழைத்து, இக்ரா அலையல் குர்ஆன், எனக்கு குர்ஆனை நீங்கள் ஓதி காட்டுங்கள் என்று சொல்வார்கள். அந்த அப்துல்லா இப்னு மசூத் என்ன செய்றாங்கன்னா, சிரியா நாட்டினுடைய பிரபல்யமான ஒரு நகரம் ஹிம்ஸ் அப்படிங்கிற ஒரு ஊர். அந்த ஊருக்கு போறாங்க. ஊருக்கு போன உடனே அங்குள்ள நபி தோழர்கள்லாம் அப்துல்லா பின் மசூதை பார்த்து சொன்னார்கள், அப்துல்லா பின் மசூத் அவர்களே, குர்ஆனை எடுத்து நீங்கள் ஓதுங்கள், நாங்கள் அதை செவிதாழ்த்தி கேட்கணும் போல இருக்குது அப்படின்ற உடனே அப்துல்லா பின் மசூத் ரலியல்லாஹு அன்ஹுமா சூரத்து யூசுஃபை எடுத்து ஓதுறாங்க. சூரத்து யூசுப், யூசுப் அத்தியாயம், அதை எடுத்து ஓதுகின்றார்கள். அப்ப அந்த சபையில உள்ள ஒரு சஹாபி சொல்றாரு, மா ஹாக்கதா உன்சிலத், அப்துல்லா பின் மசூத் அவர்களே, நீங்கள் ஓதுவதை போன்று அல்லாஹ் இறக்கலைய, அல்லாஹ் இறக்கியது வேறு, நீங்கள் ஓதுவது வேறு என்று அவர் உளறி தள்ளுகின்றார். கடைசியில பக்கத்துல அணைச்சு பார்த்தா ஃபுல்லா மப்புல இருக்கிற, மப்புல இருந்தா உளறதானே செய்வாங்க. அவர் சொல்லுகின்றார், சூரத்து யூசுஃபை நீங்க தப்பு தப்பா ஓதுறீங்க, சூரத்து யூசுப் இப்படி இறங்கல, இறங்கிய பிரகாரம் நீங்கள் ஓதவில்லை என்று அந்த நபி தோழர் சொல்லுகின்றார். அப்துல்லா பின் மசூத் சொல்றாங்க, தோழரே, கராத்து அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹ்வுக்கு முன்னால இந்த சூறாவை நான் ஓதி காமிச்சிருக்கிறேன். ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க தெரியுமா? அஹ்சன்த, நீ மிகவும் சரியாக ஓதுகிறாய் என்று என்னை பார்த்து சொல்லி இருக்க, நான் ஒழுங்கா ஓதலன்னு நீங்க எப்படி சொல்லலாம்? கடைசியில பார்த்தா அவர் வாயில இருந்து மதுவின் வாடைகள் வருகிறது. கூட்டு போய் என்ன செஞ்சாங்க தெரியுமா? அவருக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை 40 கசையடிகளை கொடுத்தார்கள் என்று புகாரியின் மூலமாக இந்த செய்தியை நாம் பார்த்து வருகின்றோம். அருமையானவர்களே, ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல, சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹுடைய காலத்துல மது அருந்தியவர்களுக்கு 40 அடிகள். ஆனா சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய காலத்துல 40 80 ஆக்கிவிட்டார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு கடுமையான ஜனாதிபதி, நீதமானவர், ஃபாரூக் அப்படின்னு பட்ட பெயரை பெருமானார் சூட்டினார்கள். சத்தியம் எது, அசத்தியம் எது, அதை பிரித்து அறிவிக்கக்கூடியவர் தான் ஃபாரூக். அந்த பெயரை பெற்றவர். உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஆட்சி காலத்துல சரக்கை அதிகமாக அடிக்க ஆரம்பித்தார்கள். அப்ப என்ன செஞ்சாங்க தெரியுமா? 40 அடியை 80 அதிகரித்தார்கள். சில பேர் கூட கேட்பாங்க, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அல் குர்ஆன்ல ஒரு வசனத்திலே சொல்லுகின்றான், வமா கான லி முஃமினின் வலா முஃமினத்தின் இதா கலல்லாஹு வ ரசூலுஹு அம்ரன் ஐ யகுன லஹுமுல் ஹியரத்து மின் அம்ரிஹிம். அல்லாஹுவோ அல்லாஹ்வுடைய திருத்தூதரோ ஒரு காரியத்தில் முடிவெடுத்து விட்டால் அந்த முடிவை மாற்றக்கூடிய அதிகாரம் மூமினான ஆண்களுக்கும் கிடையாது, மூமினான பெண்களுக்கும் கிடையாது. ரசூலுல்லாஹ் 40 தானே அடிச்சாங்க, ஏன் உமர் 80 ஆக்கினாரு அப்படின்னு சில பேர் கேட்கிறாங்க இந்த ஆயத்தை அடிப்படையாக வைத்து. ஆனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு சும்மா ஒண்ணு 80 ஆக்கல, அதற்கு ஒரு ஹதீஸை ஆதாரம் காட்டுகின்றார்கள். முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி அபூதாவுதுல 4482வது செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒருவர் மதுபானம் அருந்தினால் அவருக்கு கசையடி கொடுங்கள். இரண்டாவது மதுபானம் அருந்தினால் மறுபடியும் 40 கொடுங்க. மூன்றாவது மதுபானம் அருந்திவிட்டு வந்தால் மறுபடியும் 40 கொடுங்க. நான்காவது தடவை அவர் மதுபானம் அருந்தினால் ஃபக்துலூஹும், அவர்களை கடுமையான முறைகளை நீங்கள் தண்டனை வழங்குங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இந்த ஃபக்துலூஹுங்கிற வார்த்தையை ரசூலுல்லாஹ் பயன்படுத்தி இருக்கிறார்கள். இதற்கு நேரடி பொருள் என்ன? நீங்கள் கொலை செய்து விடுங்கள் என்பது அர்த்தம். அகனே அவனை பிடிச்சி கொலை செஞ்சிடக்கூடாது. ஒரு ஹதீஸை நாம் திறந்து பார்க்கின்றோம். பெரும்பாலான பள்ளிவாசல்ல இன்னைக்கு அந்த பாவம் நடந்து கொண்டேதான் இருக்கிறது. ஒருத்தர் தொழுகிறார் அப்படின்னா அவர் குறுக்க நாம செல்லவே கூடாது. எந்த அளவிற்கு என்று சொன்னால் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இதா மர்ரல் மாறு பைனல் முஸல்லி ஃபக்துலூஹு, தொழக்கூடியவருக்கு முன்னால் ஒருவர் குறுக்கே செல்வாரே ஆனால் அவரை நீங்கள் கொன்று விடுங்கள் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்ப கத்தியோட வரணுமா தொழுகைக்குன்னு கேட்க கூடாது. கொல்லுங்கன்னா என்ன அர்த்தம்? இப்ப நான் தொழுகிட்டு இருக்கிறேன், என் முன்னால ஒருத்தர் போறார் அப்படின்னா நான் ஓங்கி பலமாக அவரை தாக்க வேண்டும், அதான் அவருடைய பொருள். அதான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, 3 முறை 40 40 அடி கொடுங்கள், நான்காவது தடவை குடித்து விட்டு வந்தால் அவருக்கு கடுமையான முறையில தண்டனையை வழங்குங்கள். அந்த கடுமைதான் 40லிருந்து 80 செய்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஆக்கினார்கள் என்பதை இந்த ஹதீஸிற்கு விளக்கம் சொல்லக்கூடியவர்கள் விளக்கம் சொல்லி காட்டுவார்கள். இன்றைக்கு நாட்டிலே பார்க்கின்றோம், தமிழகத்தை நாம் எடுத்துக்கொண்டால் 2 தினங்களுக்கு முன்னால சென்னை பெருங்குடி ரயில் நிலையத்துல ஒரு ஆசிரியை அமர்ந்திருக்கின்றார். அவருக்கு பக்கத்துல ஒரு இளைஞன் வந்து அமர்கின்றார். நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க, உங்க மடியில நான் படுக்கட்டா, இப்பெல்லாம் அந்த பையன் பேசுறான். கடைசி அந்த அம்மா வேறொரு பக்கமாக முகத்தை திருப்புகின்ற பொழுது செயினாத்துக்கு ஓடுறான். மறுநாளே காவல்துறை கைது செய்கிறது. அவன் போதையில் இருக்கின்றான். போதையில இருக்கின்ற காரணத்தினால்தான் அந்த குற்றத்தை அவன் செய்கின்றான். சென்ற வாரம் விருதுநகர் மாவட்டம் சிவகாசிக்கு அருகில் உள்ள திருத்தங்கல் அப்படிங்கிற ஊர்ல அரசு பள்ளிக்கூடத்தில் படிக்கக்கூடிய +2 படிக்கக்கூடிய 4 மாணவர்கள் ஃபுல் மக்கள் தான் உள்ள போறான். வகுப்பறைக்குள்ள பாட்டிலையும் கையில வச்சிருக்கிறாங்க. ஆசிரியர் தட்டி கேட்கின்றார். அந்த பாட்டில உடைச்சி ஆசிரியரை தாக்கினார்கள். நாளிதழ்கள் வந்த செய்தி. அப்ப அதுதான் இந்த குற்றங்களுக்கு அடிப்படை காரணமாக திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. நேற்று பாருங்க, திருவள்ளூர்ல ஒரு தண்ணி லாரி ஏருக்கு மாற ஓடி ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் அந்த இடத்திலே மரணமாகி விட்டார்கள். கடைசியில பார்த்தா லாரி ஓட்டுநர் ஃபுல் மப்புல இருக்கிறார். இதை போன்று எல்லா வகையான குற்றங்களும், பாலியல் பலாத்காரங்கள். ஒரு இளைஞனை தேடி கைது செஞ்சிருக்கிறாங்க. அவன் முழுமையாக போதைக்கு அடிமைப்பட்டவன். அவன் போதை இருக்கின்ற காரணத்தினால்தான் இது போன்ற குற்றங்கள் எல்லாம் சர்வசாதாரணமாக நடைபெற்று வருவதை இன்னைக்கு நாட்டிலே நாம் கண்கூடாக பார்த்து வருகின்றோம். போதையை ஒழிப்பதாக இருந்தால், மதுவை ஒழிப்பதாக இருந்தால் அதற்கு இஸ்லாமியர்களாக இருக்கக்கூடிய நம்மால் மட்டும்தான் முடியும். போதை என்று சொன்னால் அந்த திரவமாக இருக்கின்ற அந்த பொருள் மட்டும்தான் போதை என்பதாக நாம் நினைத்துக் கொள்கின்றோம். ஒரு காலத்துல ஒளிஞ்சு ஒளிஞ்சு வியாபாரம் செய்வாங்க. நீங்க ஒரு ஊர்ல பள்ளிக்கூடங்கள் அதிகமா நூலகங்கள் அதிகமா என்று சொன்னால் பள்ளிக்கூடங்கள் அதிகம் இல்ல, நூலகங்களும் இல்ல, டாஸ்மாக் கடைகள் தான் அதிகமாக இருக்கிறது. பெட்டி கடைகளில் கூட இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்தவர்களோ பெட்டி கடைகள்ல பிரிஞ்சில வச்சு மதுபானத்தை வியாபாரம் செய்யக்கூடிய ஒரு அவலமான சூழ்நிலையை நாம் பார்த்து வருகின்றோம். இன்னும் சில இளைஞர்கள் மதுபானம் என்று சொன்னால் அந்த திரவமாக இருக்கின்ற பொருள் மட்டும்தானே, நாங்கள் போதை பாக்குகளை போடுவோம், இஸ்லாமிய சமூகம் அதை விற்பனை செய்யக்கூடிய காட்சிகளை நாம் பார்க்கின்றோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், போதை சம்பந்தமாக 10 நபர்கள் குற்றவாளிகள். மது அருந்துபவன் மாத்திரமல்ல, மதுவை தயாரிப்பவன், யாருக்காக தயாரிக்கப்படுகிறதோ அவன், குடிப்பவன், எடுத்துச் செல்பவன், யாருக்காக எடுத்துச் செல்லப்படுகிறதோ அவன், அதே நேரத்தில் ஊற்றி கொடுப்பவன், விற்பனை செய்பவன், அதன் காசை சாப்பிடக்கூடியவன், அதை வாங்குபவன், நான் வாங்குறேன் எனக்கு இல்ல அவருக்கு வாங்குறேன், அவரும் குற்றவாளி, நான் குற்றவாளி. இப்படி 10 நபர்கள் மது சம்பந்தமாக சாபத்திற்குரியவர்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். அருமையான இளைஞர்களே, இன்னைக்கு இளைய சமுதாயம் தான் அதிகமாக மதுவிற்கு அடிமையாக இருக்கிறது, போதைக்கு அடிமையாக இருக்கிறது. போதை உள்ளவன் என்னதான் தொழுதாலும் ஹஜ் செய்தாலும் மரணமாகக்கூடிய நேரத்தில் அவன் வாயில கலிமா வரவே செய்யாது. நான் சாபமாக இடவில்லை, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இளைய சமுதாயத்தை, இஸ்லாமியர்களை, சகோதர சமுதாயத்தவர்களை மதுவை விட்டும் அல்லாஹ் பாதுகாத்து அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.